சரி, எல்லாருக்குமே அப்படித்தானா கேட்டா, இறைவனை சிந்திப்பவர்களுக்கு அப்படி இல்லைங்கிறது நூல். தனி ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க கருதுனா, உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்லணும்னா, மகாத்மா காந்தியினுடைய இளமை காலத்தினுடைய புகைப்படம், அவர் தென்னாப்பிரிக்கால படித்தது, பிறகு அவர் இந்தியாவுக்கு வரும்பொழுது அவருடைய முகத்தோற்றம் எப்படி இருந்தது, அதுவே அவர் ஒருவாறு அந்த உலகியல் தொடர்புகளை அடுத்து விடுத்து விட்டு இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக அவர் தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளும்போது அவருக்குள்ள ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ராம் ராம் ராம், அவ்வளோதான். அது எந்த தெய்வம், என்னுடைய பொருள் என்ன, அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனால் ஒரு இறை சிந்தனை, இறைவனுடைய நாமம் அவர் நெஞ்சுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. எப்போதுமே அந்த ராம் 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 என்ற சொல் அவருக்குள்ள இருந்து கொண்டே இருந்தது. அவருடைய முகத்தில் அந்த மாற்றத்தை அது கொடுத்தது. நீங்க இளமை தோற்றத்தினுடைய புகைப்படத்தை விட முதுமைதாங்க அவற்றில் ஒரு அந்த தேஜஸை காட்டி நிற்கும் மகாத்மா காந்தியினுடைய புகைப்படத்துல. அதுபோல சுப்பிரமணிய பாரதியார் அவருடைய படத்துலையும் வேறுபாட்டை நீங்க பார்க்க முடியும். நமக்கு தெரிய வாரியார் சாமியினுடைய புகைப்படம், வாரியார் சாமிகளுடைய இளமைக்குரிய புகைப்படத்தையும் அவருடைய முதுமை படத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றம் நமக்கு நன்கு தெரியும். ஏன்? அவருக்கு அந்த முருகா முருகா என்கிற அந்த மந்திரம் அவருடைய உணர்வுலையும் ரத்தத்திலும் அது கலந்து நின்ற ஒன்று. எதை தொட்டாலும் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் அந்த முருகா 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 என்ற சொல் அவருக்குள்ள அப்படியே திளைத்து நின்றது. எனவே அவருடைய மாற்றத்தை அந்த முகத்துல பொலிவை காண முடியும். ராமகிருஷ்ணருடைய முகத்தோற்றத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்? அவர் முதுமையாக இருந்தாலும் ஒரு ஈர்ப்பு அவர்கிட்ட இருப்பதை காண முடியும். விவேகானந்தர்கிட்ட இளமையிலே, அவருடைய காலமே இளமைதான் அவருக்கு, அவர் முதுமை வரைக்கும் அவருடைய காலம் செல்லலை. எனவே யாரெல்லாம் நீங்க பக்தியில திளைத்து நிற்கிறார்களோ அவங்க முகத்துக்குள்ள ஒரு ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்மால் காண முடியும். அதற்கு வடமொழியில தேஜஸ் என்று பெயர். அது நம்ம இங்க தேசு, ஒளி என்று பெயர். எனவே இறைவனை தேசன் என்று குறித்தார். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி. அந்த தேசன், அந்த ஒளி பொருந்தியவன் என்று கருதுவதனால தான் பெரும்பாலும் ஞானிகள் அருளாளர்கள் என்கிற வரும்பொழுது அவங்களுடைய வரைபடத்தை வரைகிற பொழுதே நீங்கள் கவனிக்கலாம், இந்த முகத்துக்கு பின்னாடி ஒரு வட்டம் போடுவாங்க, ஒளி வட்டம் என்று அதற்கு பெயர்.
புத்தரிடத்திலும் இருக்கும், மகாவீரர்ட்டையும் இருக்கும், நம் சமய நெறியில் இருக்கக்கூடிய அருளாளருக்கு பின்புறத்திலும் அதுபோல ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்? அவரவர் தெய்வ வழிபாட்டில் இருப்பதனால ஒரு சாதனை பெற்று அந்த தெய்வத்தை தங்களுக்குள்ள முழுமையாக அவங்க கொண்டு வந்து இருத்தியதன் விளைவு அவங்க முகத்துல ஒரு பொலிவு தெரியும். தோற்றப்பொழிவு என்று பெயர். நமக்கெல்லாம் உடை முதலான ஆபரணங்களாலும் அழகுபடுத்துவதாலும் தான் முகத்தை அழகாக காட்டலாம். ஆனால் அது அவங்களுக்கு அப்படி இல்லை, எதுவுமே வேண்டியதில்லை. அந்த முகத்தில் அந்த தோற்றம் இயல்பாக பொருந்தி இருப்பதை அருளாளர்களுடைய தோற்றத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அது யாரிடத்துல இருக்குதோ அவங்க இறை சிந்தனையில ஆழமாக இருக்கிறார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு குறிப்பு. எனவே தேசன் அடி போற்றி அப்படின்னார். எனவே அந்த வகையில் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிவபெருமானுடைய திருவடி தாமரைகளுக்கு வணக்கம் அப்படிங்கிற முறையில அதை நமக்கு அருள் செய்கிறார். எனவே தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி அப்படின்னார். சிவன் அப்படிங்கிற சொல் பெருமானுக்கே உரியது, அவருக்கே உரிய தனிப்பெயர் என்கிறார் அப்பர் பெருமான். அப்பர் ஒரு தேவாரத்துல சொல்வாரு, பவம் எனும் நாமம் பிடித்து அப்படிங்கிற ஒரு பாட்டு உண்டு. சிவன் எனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி எம்மான். இறைவனுடைய வடிவம் செம்மேனி அப்படின்னு சொல்லக்கூடியது. அவருக்கே உரிய பேரு சிவன் என்கிற பெயர். சிவன் எனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி எம்மான் என்று அவனை அப்பர் சுவாமிகள் போற்றுகிறார்கள். எனவே சிவன் அப்படிங்கும் பொழுது நம்முடைய பெருமான், அந்த சிவத்தை நாம இன்னும் பல வகையா சொல்வதுண்டு. நீங்க பொதுவா சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம ரெண்டா பிரிச்சிங்கன்னா சொரூபம் தடத்தம்னு பிரிப்போம். சொரூப சிவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது, தடத்த சிவம்னு ஒண்ணு இருக்குது. தடத்த சிவத்துல வரும்போது தான் அவருக்கு திருமேனிகள் எல்லாம் காணப்படும். அதுல குறிப்பாக இருபத்தி நான்கு மூர்த்தங்கள் சிறப்புக்குரிய மூர்த்தங்களாக போற்றப்பெறுகின்றன. இறைவனுடைய இறங்கி வந்த கோலத்தை மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று பெயர். உங்களுக்கு விரிவாக நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் திருவாவடுதுறை ஆதீனத்துல மாகேஸ்வர மூர்த்தங்களை பற்றி ஒரு புத்தகம் விரிந்த நிலையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. கல்வெட்டுகள், பழைய கால சிற்பங்கள், அவற்றிலிருந்து பல புகைப்படங்களை எடுத்து தொகுத்து அப்புறம் நம்ம நூலில் காணப்படுகிற சிறப்புகள்லாம் வைத்து கொண்டு அதற்காக ஒரு புத்தகங்கள் தனியாகவே கொடுத்திருக்கிறாங்க. இன்றும் அந்த புத்தகம் கிடைக்கிறது. மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று அதற்கு பெயர். அதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு பேரூர் புராணத்துல நமக்கு நம்முடைய கச்சியப்ப முனிவர் காலவ முனிவர் வழிபடு படலம்னு ஒரு படலம் இருக்கிறது.
பேரூர் புராணத்துல பல படலங்கள் உண்டு. அதுல காலவ முனிவர் வழிபடு படலம் என்கிற படலத்துல மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று சொல்லப்பெறுகின்ற இறைவனின் இருபத்தி நான்கு கோலங்கள் விதந்து பேசப்பெறுகிறது. அதுல நம் அதுல ஒன்று தான் நாம நிறைய வகையில பார்க்கும்போது இப்ப இடப வாகனத்துல பார்க்கிறோமே, இதுவும் மாகேஸ்வர கோலத்துல ஒன்று. அவன் கல்லால் மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறானே தட்சணாமூர்த்தி என்ற பெயர்ல, அதுவும் அதுதான். நடராச பெருமானுடைய கோலம் தட்சணாமூர்த்தியாக இருப்பது, நடராசமூர்த்தியாக இருப்பது, பைரவ கோலத்தோடு இருப்பது என்று இச நீங்க பெருமானுடைய தோற்றத்துல சந்திரசேகரர் என்று ஒரு கோலம் உண்டு. பிறகு அவர் அம்மையை ஒரு பாகமாக கொண்டு மாதொரு பாகனாக நிற்கிற வடிவம் உண்டு. அம்மை முருகன் சுவாமி என்று சோமாஸ்கந்த மூர்த்தமாக இருப்பது. இப்படி அந்த வடிவங்களை விரித்து சொன்னா இருபத்தி நான்கு மூர்த்தங்கள் சிறப்புக்குரிய வடிவங்கள். சரி, அப்ப இறைவனுக்கு இருபத்தி நாலு வடிவம் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, எண்ணில் அடங்காத வடிவம். அதுல ஒரு இருபத்தி நான்கு வடிவங்கள் ஆகம நூல்கள்ல மிக விரிவாக விதந்து போற்றப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இறைவனுடைய அந்த தோற்றத்தை தடத்த நிலையில பலவாறு விரிக்கலாம். மேல போக போக நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று, அறிவால அறிய இயலாத ஒன்று. அப்ப எப்படி அறிவது? அவன் அருளை கொண்டு அறியலாம். அருள் கொண்டு அறிகிற பொழுது அனுபவம் மட்டும்தான் நிகழும், அறிதலை சொல்ல இயலாது. அங்கதான் உள்ள சிக்கல். நீங்க அறிவு மேல போக போக சிவத்தை நாம காணுகிற வாய்ப்பு கிடைக்கும். எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, நான் என்பதை இழக்கிற பொழுது எனக்கு சிவம் கிடைக்கும். நான் என்பதை இழந்த பிறகு நான் அவனை பெறுவதை பிறகு நான் சொல்லுல கொண்டு வந்து காட்டலான்னு கேட்டு இறங்கி வந்தேன்னா என்னால சொல்ல இயலாது. இதுதான் நமக்குரிய சமய நூல்கள் நமக்கு தந்திருக்கிற ஒரு குறிப்பது தான். இறைவனை தடத்த இலக்கணத்தை தான் நம்ம பேச முடியும், சொரூப இலக்கணத்தை பேச இயலாது, அனுபவிக்கலாம். எப்போ உங்களுக்கு அந்த ஞானம் வாய்க்க பெறுகிறதோ அந்த வாய்ப்பு அமைகிற பொழுது நீங்க அந்த சிவத்தை அனுபவிக்கலாம். அதை சொல்லும்போது கூட நம்முடைய நூல், அதாவது நெஞ்சு விடுத்தூது, போற்றி பகருடை போன்ற நூல்களை சொல்லும்போது அதை கொஞ்சம் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் தத்துவ மலர்களில் வழிபாடு செய்கிற பொழுது அந்த சிவத்தை கீழேருந்து எடுத்துக்கணும். நம்ம முப்பத்தாறு தத்துவம் வரைக்கும் நமக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பாசி பார்த்தீங்கன்னா தடத்த நிலையில லயசிவம் பரசிவம் என்று சொல்வாங்க. அப்படி பரசிவம் என்பதுதான் எல்லாவற்றுக்கும் மேலானதாக இருப்பது. அந்த சிவம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. அப்ப இறைவனுடைய பல்வேறு வகையான கோலங்கள் அதனுடைய நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிற வண்ணமாக இங்கே எடுத்து நமக்கு அருள் செய்கிறார்கள். அதனால சிவன் அவன் அப்படிங்கிற வகையில் அந்த பெருமானை சிவன் சேவடி போற்றி என்றார். ஆக தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிவம் என்ற சொல் நம்முடைய பெருமானுக்கே உரியது. அவருக்கு அது பெயராகவும் மந்திரமாகவும் பலவாறு இருப்பது என்பதை பார்க்கிறோம். ஆனால் சிவன் சேவடி போற்றி என்று சொன்னார்.